இன்றைய மாணவர்கள் தடுமாறுவதற்கு காரணம் நண்பர்களின் சகவாசமா, பருவ கோளாறா, நாகரீக மோகமா? நாம பேச போறோம். பேசுறதுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க.
அனைவரையும் வணங்குகிறேன், வாழ்த்துங்கள். அமைதி தவழும் இந்த பிரார்த்தனை கூடத்தில் ஒரு குழந்தையின் விசும்பலோசை குற்றமாகாது என்பதால் தங்கள் முன் பேச விளைகிறேன். எத்தனையோ மொழிகளில் கவிதை இருக்கலாம், ஆனால் கவிதையே ஒரு மொழியாகும் என்றால் அது நம் தாய்மொழியான தமிழ் மொழியே. அந்த தமிழ் மொழிக்கு என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மங்கையர் மன்றம் ஒரு மாற்றத்தின் ஆரம்பம். இதை உலகெங்கும் எடுத்து சென்று கொண்டிருக்கும் தொலைக்காட்சிக்கும் மேலும் எங்களை நெறிகொண்டு நல்வழி நடத்தி கொண்டிருக்கும் அம்பிகா மேடம் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடம், காதல்ல ஒருத்தன் தோத்து போயிட்டானா அவன் கவிஞனா இருக்கலாம். நாகரீகத்தால ஒருத்தன் கெட்டு போயிட்டான் அப்படின்னா ஒரு விஞ்ஞானியா இருக்கலாம். கெட்டே போகல அப்படின்னா ஒரு மெஞ்ஞானியா தான் இருக்கணும். ஆனா நட்பால ஒருத்தன் கெட்டு போறான் அப்படின்னா, நண்பர்கள் சகவாசத்தால கெட்டு போறான் அப்படின்னா அவன் வாழ்க்கையே தொலைச்சவனா தான் இருக்கணும். உலகத்துல அம்மா இல்லாதவங்க இருப்பாங்க, அப்பா இல்லாதவங்க இருக்காங்க, ஆனா நண்பர்கள் இல்லாதவங்க இருக்க மாட்டாங்க. எல்கேஜி பேருக்கு நண்பர்கள் இருக்காங்க பார்த்துக்கோங்க. அவன் நண்பன்ட்ட ஃபோன் பண்ணி பேசான்ட்டே, மாப்பிள்ள ஹலோ Cerelac சேகரா, நான் Horlicks குமார் பேசுறேன் மாப்பிள்ள. சொல்லு மாப்பிள்ள. மாப்பிள்ள நேற்று பொம்மை வாங்க கடைக்கு போயிருந்தேன். சரி, அங்கே சூப்பர் ஃபிகர்ரா. என்னடா சொல்ற? எல்கேஜி பையன் பேசுறான், சூப்பர் ஃபிகர்ரா, கையில ஃபீடிங் பாட்டிலோட அவங்க அம்மா மடியில படுத்து கிடந்ததுடா. அந்த பிள்ளைய பார்த்ததுல இருந்து எனக்கு ஹார்லிக்ஸ் கசக்கு, டானிக்கு இனிக்கு, டைலாக்கு. இதுக்கு அவன் ஃப்ரெண்டு என்ன சொன்னான் தெரியுமா? ஒன்றும் கவலைப்படாதாரா மாப்பிள்ள, இது வந்து காதல் கோளாறு, அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும், ஒன்றும் கவலைப்படாத, ஆள் அடையாளம் மட்டும் சொல்லு, அட்ரஸ் கண்டுபிடிச்சு தொட்டிலோட தூக்கிடுவோம். இவன் தொட்டிலோட தூக்கிடுன்னு சொல்ல, ஆனா ஃபீடிங் பாட்டில மறந்துடுறாரா மாப்பிள்ள. இன்னைக்கு
இதான் நண்பர்கள் சகவாசம்ன்றது.
சகவாசங்கிறது இந்த நிலைமையில தான் இருந்துட்டு இருக்கு. அதாவது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, உன்னோட நண்பன் யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு சொல்றேன்னு சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு நண்பர்கள் நம்மளோட வாழ்க்கையில முக்கியமானவங்க. நண்பர்கள் இல்லாத வாழ்க்கை நரகம்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு மாணவர்கள் அதிகமா கெட்டு போறது நண்பர்களோட சகவாசத்துல தான் என்று பேச வந்திருக்கிறேன்.
தடுமாறல தடுமாறல தடுமாறலங்கிறீங்களே, எங்கெங்க நீங்க தடுமாறாம இருக்காங்க, தடம் தான் மாறாம இருக்காங்க. நெஞ்சு பொறுக்குதில்லை இந்த நிலைக்கட்ட மனிதனை நினைத்து என்று பாடினார் பாரதியார். அப்போ அந்த பாரதியார் இப்ப இருந்தா என்ன பாடியிருப்பான்னு தெரியுமாங்க உங்களுக்கு? நாகரிக மோகத்தில் மூழ்கி கிடக்கும் இந்த மாணவனை கண்டால் நெஞ்சே வெடிக்குதடா என்று பாடிப்பாருங்க. இப்படிப்பட்ட நாகரிக மோகத்தின் சுழற்சியில் சுழன்று கிடக்கும் இந்த மாணவ நிலைமை என்னன்னு தெரியுமா மேடம் உங்களுக்கு? இந்த சுனாமி ஆலை பேரலையின் பாதிப்பை விட மிக மிக கொடுமை. இப்பெல்லாம் நாகரிகம்னா என்னன்னு தெரியுமாங்க? குட்டை பாட போறது நாகரிகமாங்க. பொண்ணுங்க மேல அப்படியே ஷார்ட் கட் பண்ணிட்டே போகலாம், பசங்க அப்படியே கீழே ஷார்ட் கட் பண்ணிட்டே வருவாங்களாம். பொண்ணுங்க இத்தனோண்டு முடி வச்சுப்பாங்களா, பசங்க இவ்வளவு நீட்டு பொண்ணு முடி வச்சுப்பாங்களா. யார் பொண்ணு யார் பையனே தெரியாதுங்க. பொண்ணுங்க இப்பெல்லாம் தோடே போறது இல்ல, பசங்க எங்க பார்த்தாலும் கடுக்கனை குத்திட்டு வந்துடுறாங்கங்க. கேட்டா வந்து ஃபேஷனுங்கிறாங்க, மாடர்னுங்கிறாங்க, டெக்னாலஜிங்கிறாங்க, ஒண்ணுமே புரியலங்க. இவ்வளோ ஏங்க இங்க எல்லாருமே மொபைல் வச்சிருக்கோங்க. மொபைல்னா என்னன்னு தெரியுமாங்க உங்களுக்கு? ரொம்ப யோசிக்காதீங்க, நான் சொல்றேன். என் மொபைல்னா எம் ஃபார் மொக்க, ஓ ஃபார் ஒழுங்கினம், பி ஃபார் பிட்டு, I for இம்சை, L for love, E for enjoyment. இதாங்க மொபைல். நம்மளுக்குலாம் கர்ணர்னா வந்து அவரோட கவச குண்டல ஞாபகம் வரும். இப்ப மாணவனா மொபைல் தாங்க. கர்ணருக்கு எப்படி கவச குண்டலம் கூடவே போகும், கூடவே வரும். அதே போல மாணவருக்கு மொபைல் கூடவே போகுங்க. ஒண்ணு இல்லைங்க, பையன் ஒழுங்காவே எக்ஸாம் எழுதிருக்க மாட்டான், ஃபெயில் ஆயிருப்பான், அப்பா திட்டிருப்பாரு, அதுக்கு கவலைப்பட மாட்டான். பக்கத்துல உள்ள ஃப்ரெண்டு வந்து ஒரு ரூபாய்க்கு அதிகமா மொபைல் வாங்கிட்டா முடிஞ்சிச்சு. மச்சான் வாங்கிட்டான்டா மச்சான், அவன் என் முன்னாடி சீனை போடுவான்டா, நான் எப்படா தாங்குவேன் மச்சான், நான் மட்டும் நாளைக்கு அந்த மொபைலை வாங்கல என் பேரு பேரே இல்லைனாலும் நம்ம அண்ணாமலை ரஜினிகாந்த் மாதிரி டைலாக விட்டுட்டு போய் மறுநாளே வாங்கிட்டு வருவாங்கங்க. அதை வர சீனை வர போட்டு காட்டுவாங்க. இப்படி எல்லாம் இருந்தா எப்படிங்க முன்னேறுவாங்க? உடுப்படாம தாங்க போவாங்க. இதுல இருந்தாங்க சொல்றேன், வளர்ந்து வரும் நாரிய முகத்தால தான் மாணவர்கள் முன்னேறாம தடுமாறிக்கிட்டே இருக்காங்கன்னு.
லவ்ல ஜெயிச்சா வாழ்க்கை ஓடி விடும், லைஃப்ல ஜெயிச்சா லைஃப்ல ஜெயிச்சா பொண்ணுங்க தேடி வரும். இப்படி தாங்க இருக்காங்க எல்லாரும். சாதிக்க எப்பயோ போய் ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் என்ட்ரன்ஸ் கேட்ல நீங்க உட்காந்து பார்த்துட்டு இருக்காதீங்க. அடுத்ததான் இன்னொன்னு வந்து சொல்றாங்க. அதாவது இது ரொம்ப வேதனையான விஷயங்க. என்னன்னா இப்போ அடுத்ததான் அந்த ஒரு அங்க ஒரு கூட்டம் சொல்றாங்க, நட்பால தான் கெட்டுட்டோம், நட்பால தான் கெட்டுட்டோம். சரி, உங்க நண்பர்கள் எல்லாம் உங்களை பார்த்தாங்க, அவ்வளோதான். நட்புன்னா என்ன தெரியும்ல? போட்டி இல்லாத ஒரு உறவு, பொறாமை இல்லாத ஒரு உறவு, தன்னலம் இல்லாத ஒரு உறவு.